உங்களை உங்களை கண்டக்ட் பண்ணதும் இல்ல மாலிமல்ல இந்த நடக்கு என்று சொன்னதும் இல்லை எதுக்காக எல்லாத்தையுமே பெரிய ஒரு சூழியமா இருந்தாச்சிருந்தவங்களுக்கு அதாவது வந்து அரசியல் வந்து பாமர மக்களுக்கானது அல்ல என்றான் அவர்களுடைய மோடிசியா இருந்தது அரசியல் வந்து மோடிக்குடி அரசியல் தான் செய்தோண்டாலும் பெரிய பெரிய ஹைபை ஆனாக்களுக்கு அது உதய பாத்திரிகை போட்டா இருக்கலாம் அல்லது வந்து எங்களுடைய விசியா இருக்கலாம் அப்படி பெரிய பெரியவரியாக அரசியல் சினா கலம் எங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன பொறுத்த வரைக்கும் அடுத்த தீர்வாவளிக்கு தீர்வு வேறுமாம் அரசியலா இருந்தது அதே அரசியல் தான் கிழக்கலையும் நடக்குது அது விளங்காம சில பேர் வர்ற அறை வார அறிக்கையில பார்த்துட்டு நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள் அரசியல் மாறுமன்று இல்ல தண்ணி பெரிய ஒரு தண்ணியோட ஒரு காட்டோட் நாங்கள் ஒரு தண்ணி ஒரு கெல்லா நடக்கும் அது அடிபட்டு போயிடும் கிழக்குமா சொல்லி வந்து சொல்லதான் ஆசை என்னென்றால் நாங்கள் ஒற்றுமையா இல்லாத ஒரு தமிழினம் ஒரு நாங்க உண்மையாவே நான் ஒரு ஜெந்திர நாளைக்கு ஒரு ஒரு பதினாலு எனக்கு ஹெல்ப் பண்ணாக்கோ அவரை உலகத்தை நடப்பாச்சு நான் தம்பி சரியான கவலையா இருக்கேன் என்றால்

அது பிறகு மத தளபிரிஞ்சம் முஸ்லிம் மண்டம் தமிழர் அண்டம் சாரி இந்து அண்டம் முஸ்லிம் மண்டம் அதுக்கு பிறகு கிறிஸ்டியன் சாதியில சாதியிலையும் ஆயின சாதி அடிபாடு பிரிக்கும் ஒவ்வொரு அரசியலையும் இவர்கள் கொண்டு போறது வந்து இந்த சாதி அரசியலையும் ஒருத்தர் இருக்கிறார் சொல்ல தலைவர்கள் அது பதினாலாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சு நாலு மணிக்கு அப்ப பட்டியல் எல்லாம் கொண்டு வர கேட்டு தெரிவிக்கல அடுத்த எலக்ஷன் சகோதரர் அப்ப அவர் ஒல்ல இட்லையை மாடி விட்டு வாந்துடுறாரு அதுல இப்ப நான் உங்களை சொல்றேன் எனக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு சொல்றேன் கௌசல் போன படிக்கிறதுக்கு அவர் பிரச்சனை இல்ல அஹ் அவர் மட்டும் ஒரு வெல்ல சேட்டல் நடிக்கிறது கருத்தா சோட்ரு நடிக்கிறது ஜாவல் என்னடா வந்து இங்கிலீஷ் காய்க்கிறான் அவர்தான் இந்த சாதியம் கழிக்குது நானும் என்ன வழியா புளிச்சியாச்சீங்க சாதியை பத்தி இங்க பத்தி கலைக்கிறி ஆக கல்யாண நேரங்கள்ல மட்டும்தான் எனக்கு தெரியல எனக்கு அப்படி ஒரு இல்ல இல்லை இன்னும் பொறுத்தவரை சமைச்சு போட்டு தம்பி சாப்பாடு ரெடி போய் சாப்பிடுவேன் எனக்கு அம்மா தான் எங்க சொல்லி வளர்த்தேன் நண்பர்களுக்கு ஒரு சகோதரங்கள் மாதிரி பல நண்பர்கள்

பாராளுமன்ற தேர்தல் முடிச்சு எல்லா கட்சிக்கும் வந்து அதாவது எனக்கு தெரியாது அஞ்சு பேர் ஒப்சர் பண்ணலாமா அஞ்சு பேரை நாமினேட் பண்ணலாம் ஏதோ அறுபத்தஞ்சமாக இருக்கு இன்னும் இல்ல அஞ்சூத்தி நாலு பேர் நிக்கலாம் அப்ப பிராசன் கோல் பண்ணி கேட்டேன் அஞ்சூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் கிட்ட கட்சியிலே

அறுபது பிரதாசன் கேட்டாரிட்டியாட்டி அறுபது சட்சி மாணாக்கள் போறோம் அறுபது கட்சியில அறுபது சச்சவான எந்த பேரை போட்டு கொடுக்கணும் சரி கடைசியா அதுவும் மறந்துட்டேன் பிரதாசனையும் லோஜியக்காவும் தான் அதே மாதிரி ஆமிகாரோட சட்ட விடுதலை தமிழன் தான் தமிழ் சிங்கள ஜோனிஃபோம் அதாவது ஆமிர ஜோனிக்காவும் போட்டுக் கொண்ட ஒரு தமிழ் படியும் போய் உள்ள நினைக்கிற அப்ப சரி என்ன செய்யறது போட்டு உள்ள போனா நாங்க நாலு பேர் தான் நினைக்கிறோம் மற்ற கட்சிக்காரர்க வந்து சேரு கடாப்பா என்ன குரத்தில கூட போவோம் இல்லை நான் அரசியல் செய்ய ஆசைப்பட்டு ஜாச்சேரிக்கு வேற இல்ல இப்போ கூட எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வருவோம் என்று நான் யோசிக்கிறேன் அப்ப உள்ள போயிருந்தா நானும் கௌசல்யா மட்டும் தான் எங்களோட கட்சி லோஜினியாவும் பிராசனையும் ஒரு பக்கம் தலை பிரிச்சு விட்டு பருத்திர பருத்த திரும்பம் போய் பார்த்து கொண்டு வாங்கிட்ட மாதிரி தான் உடுவில் பருத்த துறைமுகம் இல்ல அப்ப நான் என்ன கவசம் இல்லையா புறமா சாவச்சரி போகும் போடி தெரியாது சாவச்சரி படியில வேறியே சும்மா ஒரு வித்தியாசமான சாவச்சரியா சாவச்சரியா இருந்தா தான் விரும்பியோ விரும்பாமலோ சாவச்சரியா சாவச்சரியா இருந்தா வேறேக்கியோ ரொம்ப வாங்கணும் போய் பார்த்தா எந்த பொட்டி வந்து சும்மா நிரம்பி இருக்கிறாபா ஊசிக்கு வந்து பெந்த பெரிய பட்டி கொண்ட வச்சிருக்காங்க அந்த ஒரு பெட்டிக்கு இல்லதான் ஒவ்வொரு வாக்குத்தீடையும் திறந்தது வந்து சேர்க்கிறது பிரிக்கிற தரம் பிரிக்கிறது தரம் பிரிச்சு போட்டு அதான் நின்று ஐம்பது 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 தான் நடுவா சாச்சும் பெண்ணும் பெரிய வட்டி வச்சிருக்கான நம்மளுக்கு சரி இருக்கு அடுத்த இங்க போய் பார்ப்போம் அடுத்தது எப்படி இருக்கோம் நாங்க கண்டு போய்தான் கட்சியெல்லாம் இப்ப ஜோதிச்சு பாருங்க நாப்பத்தி சோதிச்சா கட்சியெல்லாம் நாலு பேரு சென்ற கொடுத்து அப்படி இருக்கு மத்த அப்ப நாங்க ரெண்டு விடுத்தோம் கோபிப்போ டெண்டு பேரும் தனிய போய் கோபி போவோம் தனிய போய் கோபி குடிக்க அப்படியே பாப்பாங்க நாங்கள் மிச்சாக்கள் நிக்கிற மாதிரி காட்டி கொள்வோம் இவங்களுக்கு எங்க தெரிய போதைக்கு நாங்கள் மிச்சாக்கள் நிக்க போறோம் அங்க கூட ஒரு வேற கிளச்செல்லியோ கரச்செல்லியோ நான் செல்லியோட ஒரு அவ இருக்கிறான் அவற்றி கிளவே இருக்கிறா

காமெடிய போயிட்டேன் நடக்கட்டு புத்தூர்ல போய் பார்த்தா அவன் மானுக்கு போட்டு காமட்டையில மாம்பழத்தை மானே பக்கத்துல உக்காந்து வச்சிருக்கான்னால மானு கொட்டையான மாண்பராது இந்த முறை மாண்பராது பாப்போம்

இதெல்லாம் கட்சி அதை வச்சிருந்தாரு மான் நல்ல அளவு ஊசிய கவலை அதுக்கு இல்ல ஊசிக்கு தள்ளிப்பட்டு வச்சிருந்தாங்க நம்ம வரியல் தானே அவங்களோட ஒரு பயம் இந்த வந்து வீடியோ அடிச்சு லைவ் ஓட்டுற போண்டு அப்ப போன் ஒண்ணு பாக்குறது போன் இருக்காது மானுக்கு ஆனா என்ன கவலைடா இந்த மான் மேரே அதுக்கு ஆட்டுக்குட்டி அப்படியோ கட்சியில உருவாகாம நான் ஜோக்கோட சில விஷயங்களை சொல்ல நான் ஆசைப்படுறேன்டா இந்த மாணவ சபைக்காவாது இல்ல நீங்க மானண்டா தான் போறீங்கன்றா நாங்க வேட்டைக்கு போகத்தான் ரெடியா இருக்கிறோம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் கவலை என்றால் அது உமாரன் தாசையாட்டிகள் ரெண்டு பேருக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் இருக்கு தம்பியர் சொல்லிகாருடா அவனோட நான் டெய்லி லூசன் பட் எனக்கு நான் பேருக்கும் உமாரன் அவன் நிறைய கண்டதில்லை ஆஹ் மேபி என்ன கவலை என்றா எங்க இதர கட்சிகள் இருக்குதானே நல்ல வளர்ச்சியில சொல்றேன் உதாரணத்துக்கு அல்லது வந்து சங்க இருக்கட்டும் எல்லாரும் போடணும் மட்டும் போட்டுதான் கௌசல்யாண்ட்டு எல்லாம் கோல் பண்ணிக்கட்டும் செய்திகள் தெரியாது இவ எங்களை குத்தி இறக்கி உவன் போக கூடாதுதான் புரியா என்றதே ஒழிய நாங்கள் போகணும் மட்டும் நான் வாசப்படையில ஆனா நாங்கள் அஹ் கௌசல்யா நான் மன இல்ல அப்ப இவள் கௌசல்யா சொல்றாள் சுகாசன்னா போனா நல்லா இருக்கும் சுகாசன்னா நீங்க அதை பார்த்து வந்து உங்களுக்கு விளங்கும் உங்களோட கடைசி நேரம் வந்து நான் பேசினாங்கல்ல கௌசல்ல சொல்லுச்சு இல்ல சுகாசன்னா போனா அப்ப நாங்க அடி அந்த வகை சிங்கம் தெரியாது இங்கிலீஷ் தெரியாது அந்த ஆள் திரும்ப திரும்ப போய் அச்சக பச்சக அச்சக பச்சக தமிழ்ல மண்டல காட்சி வணிக போது அந்த கைகளை கணக்கு எடுக்க மாட்டாங்க இல்ல சுபாசன் நான் அப்படி நான் உண்மையை தான் சொல்லுவேன் அப்போ அவள் பக்கம் சொன்னான் இல்ல சுபாசன்னா போகணும் சுவாசன்னா போனா தான் சுவாசனை இருந்து ஏதாவது செய்யலாம் வந்தால் எடுத்த கொள்ள அவர் சொன்னாங்க அதை நம்ம தெரியும் இல்ல சுவாசனா போகும் நான் சுவாச சொன்னா சுவாசனா இதை நீங்க பாப்பிக்க நினைக்கிறேன் எனக்கு யாருலயுமே போவோம் இல்ல சுவாசனா ஒருத்தர்லயுமே போவோம் இல்லை எனக்கு நான் அரசியல் செய்ய ஆசைப்பட்டது வேற இல்ல இப்ப இந்த லை போடுறது காரணம் ஏதாவது ஒன்றை செய்து திருப்பி ஒன்றா நிக்கல அதான் முக்கியமா முக்கியமாட்டுக்காரர் ஆஹ் அது நம்ம ஸ்கூலுக்கு அண்டை ஒரு பழக்கம் முடிவுக்கு ஒருத்தரை மதிக்கிறதில்ல ஆஹ் அது மணியனாவா இருக்கட்டும் மும்மாரம் ராசியா இருக்கட்டும் எனக்கு மணியன்னாவது மணியன்னா சில மணி மணியண்ணா வழக்கு போறேன் போடுவோம் எனக்கு அது பிரச்சனை இல்ல நான் டூ தௌசண்ட் எடுக்க டூ தௌசண்ட் எடுக்கணா மணி வெட் பண்ணாமட்டா கிளாஸ் எல்லாம் கட் பண்ணி போய் நிக்காங்க ஏன்னா மணி அடிக்கிற அடி இங்க தெளிவந்த நினைவு தூவி அந்த ரவுண்ட் போர்ட் எல்லாம் தாண்டி போய் விடும் சவாண்ட வீடு எல்லாம் தாண்டி போய் விடும் மடிக்கிற அடி ஒரு வித்தியாசமான தான் இல்ல ஆனால் அவைக்கு நாங்கள் ஜூனியர்ன்றது மறந்து போயிட்டோ இல்லையோ தெரியல அல்லது இந்த சேவை இல்லாத வழக்கலுக்குள்ள என்னவோ எனக்கு ஆட்டவனே கடவுளுக்கு தான் தெரியுமா பட் என்ன பொறுத்த வரைக்கும் சரியான ஒரு அளவு கடந்த மாறன்னைக்கு அது வடிக்கா தெரியும் பிரின்சிபல் ஒரு அளவு கடந்த மரியாதையும் பாஸ் ஆகுமே நான் வச்சிருக்கிறேன் உமானது காய்கறிகளை எடுத்துப்ப இல்ல அறிக்கை விட்டு லைவ் அடிக்க நீ ஆய்ச்சியெல்லாம் லைவ்ல போடுவேன் உனக்கு என்ன பேர் தெரியும் நீங்க விஷயம் கிடக்கு நான் அதை போட விரும்பல எனக்கு என்ன கவலை என்றால் இப்ப அடுத்தசபா எலெக்ஷன்லயும் தமிழ் ஆக்கள் ஒற்றுமையா நின்றா நல்ல பாராளுமன்றம் மெத்தமெத்த கதிரையில மயூரனும் அங்கால மணி அண்ணாவும் அங்க உமார்தாசையாவும் இருந்திருந்தால் ஆர் பெரியால் ஆர் சின்னால் தாண்டி நீங்க கேட்டிருந்தா நீங்க இந்த பேச ஒன்னு அவ்வளவு வரும் மயூரனா இருக்கலாம் கௌசல்யா இருக்கலாம் நான் மூன்று அங்கால மணியண்ண

அங்கஜன கோயில கட்டுறன்னு சொன்னார் காணையில அந்த காசை கொஞ்சம் மட்டும் நான் வந்து சொன்னார் ஒன்று ஒரு மாதத்துக்குள்ளே இருந்தேன் இருப்பேன் எல்லாரும் முதுவில ஊத்தினீங்க ஆனா ராமநாள் அர்ச்சனா செய்யற அரசியல்ல யாருக்குமே அது முதுகுல ஊத்து விடாது சில தவறாக நெஞ்சில நான் கேள்விப்பட்டான் போதன செலவுல ஒன்றிரண்டு பேர் லங்கன கோயிலுக்கு கேள்விப்பட்டான் உடவனான்னு சொல்லுங்க ഇപ്പൊ ആരോ അടിക്കാൻ അടിക്കാൻ അത് മാറി ഇങ്ങനെ കോടി അടിച്ച് പോണാലും ഇൻവൈറ്റ് പണി കൂപ്പിടുവോ എനിക്കിൽ കോടികളെ അത് ഓടുവോ മിക മിച്ചം ഇരിക്കും

எனக்கு போட்ட இந்த ஏழை மக்களுக்கு குப்பையிட சுட்டு விழுந்தாலும் உடம்புல இருந்து எல்லாத்தையும் எடுக்க சொல்லி இருக்கிறேன் கண்ணில இருந்து இருந்து கிட்னில இருந்து ஹார்ட்ல இருந்து எல்லாம் எடுக்க சொல்லி இந்த வேலையலுக்கு போகட்டும் அந்த மூன்று ஓட் போட்டு அனுப்பி நீங்கள் டம்மி என்றா டம்மிக்கு மரியாதை இல்லை அதை முந்தைய இந்த தலைவராக வழிபாடு டம்மி வைக்கிறவங்க தெரியும் தானே அந்த டம்மிக்கு மரியாதை இல்லை அதாவது வெடிவெடுத்து அப்படியே நினைக்கும் ஒரு ஓட்டை தான் எடுத்துருக்கும் ஆனா அப்படி நிமிக்கும் இதுகள் வெடி வெளிவுல போறன்னு சொன்னவனே படம் எல்லாத்துல விருதுப்படுத்தும் தம்பியா இருக்கும் விருத்தப்படுத்தும் ஏதோ நீங்க போட்டு அனுப்பி இருக்கீங்க என்பிபி பார்ப்போம் மானசபை ஆனா சொன்னா பிசினஸ் கமிட்டி மீட்டிங் நடந்தது அதுல மானசபையா உள்ளராட்சி சபையா வைக்கிறேன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி பண்ணி எம்பிபி என்பி அரசாங்கம் அப்படி இருக்கேங்களே நான் சொல்லிருக்கேன் நல்ல விஷயத்துக்கு நல்ல விஷயமா நான் சப்போர்ட் அதுக்காண்டி அதுக்கான எல்லாம் தூக்கி போட்டு புது அரசியல் அமைச்சர் சட்டத்துல சிங்கள நாடு மிக சிங்களே என்றால் தமிழ்லே தெரியும் உங்களுக்கு நீங்க சுட்டு கருவாடு கருவாடு ஆகினாலும் தலைவர் எனக்கு சரியான கவலையா இருந்தது மானசபை இல்லை என்றால் மணியண்ணாக்கும் விடுக்குற ஓப்பன் நராகுவல் அப்படின்னா நீங்க எல்லாம் வர வேண்டாம் என்ன பார்க்க நான் ஒரு கதைக்குறேன் எந்த மனத்துல ஒன்று அது தெரியும் என்ன அடிச்சிருக்கு திரும்ப செருப்பு போட்டு போடுறதுக்கு மணியன் எனக்கு அழிச்சிருக்காரு பிரைவேட்டா இருந்து அதை விட மணியன் வேற உமாரண்டாசையா நான் பிரைவேட்டா இருக்கேன் அம்பிட்டு இருந்தா அடிச்சிருப்பேன் நல்லா நான் இருக்க நீ இல்ல நீத்த வேலையில் நான் மறக்க மாட்டேன் எனவே தந்தை காய்க்கறதுக்கு எனக்கு ஆசை சந்திப்பா உங்களுக்கு விரும்பினா நான் வந்து காய்க்கிறேன் அன்றைக்கும் மணியனையோட அந்த இதுல வலிவாக நான் நான் அண்ணா ஏதோ என்ன பேசிட்டு போனதான் ஞாபகம் உங்களுக்கு நான் என்ன பிள்ளை விட்டுறானோ சரியில்லை புலவெட்டா லைவ்ல வந்து சொல்லுவோம் ஓரம் ராசி அவங்களோட போன்ல லைவ் இருக்கு சொல்றாசா நான் என்ன புலவெட்டு நான் இல்ல உண்டாத்தான் நிக்க போறோம் தான் நான் ரெடியாக நீங்களே தலைவரா இருக்கும் செயலாளரா இருக்கும் கட்சி இல்ல பப்ரா மாத்த இல்லாது ரெண்டாம் செய்யலாம் அப்படி இல்லை நீங்கள் நான் மானசோல் பண்ணி நான் தான் பாரு